கும்பகோணத்துலேருந்து சுவாமிநாதன் சுவாமி சுவாமிமலை டெம்பிளுக்கு செல்வதற்கு பஸ் ஏறி இங்கே வந்து இறங்குனீங்கன்னா, சுவாமிமலையில் இறங்குனீங்கன்னா இந்த ஸ்டாப்பிங்லேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. ஒரு கால் கிலோமீட்டரில் கோயிலை அடைஞ்சிடலாங்க. இங்கே வந்து அரசு காவேரி ரிவர் வந்து காவேரி ஆறு வந்து அரசலாறு மற்றும் காவேரி ஆறு ரெண்டாக பிரியுதுங்க. இங்கே பாருங்கள் பஸ்ஸு நிற்கிது. இங்கேருந்து கால் கிலோமீட்டருங்க கோயில். ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. போனீங்கன்னா கோயிலை அடைஞ்சிடலாங்க. இந்த கோயில் வந்து ரெண்டு ரெண்டு பிசி, அதாவது கிமு ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து இருக்கிறதா நம்பப்படுதுங்க. ஒரு குன்று மேலே இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குதுங்க. இங்கே வந்து சுவாமிநாத சுவாமிகள் இருக்கிறாருங்க. அறுபடை வீடுகளில் ஒன்றாக இந்த கோயில் வந்து கருதப்படுதுங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அறுபது ஸ்டெப்ஸ் இருக்குதுங்க. அறுபது ஸ்டெப்ஸும் அறுபது படிகளும் இந்து மதத்தினுடைய வருட அறுபது வருட சுழற்சிகளில் ஒவ்வொன்றும் ஒரு படியாக கருதப்படுதுங்க. இந்த கோயிலை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உட்புற இதை வந்து வீடியோ அலோடு இல்லைங்க, வெளிப்புறம் மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள் முருகர் வந்து எவ்வளோ அழகாக காட்சி தராருன்னு. அறுபடை வீடுகளில் ஒன்றுங்க இது. நீங்களும் வந்து வழிபடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.